Hello friends, welcome to our channel. இன்றைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, லோத் ஏன் ஆபிரகாமை விட்டு பிரிந்தான் என்றும் அவன் பிரிந்த பிறகு என்ன நடந்தது என்றும் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்வோன் ஆபிராமையும் அவன் மனைவி சாராயையும் எகிப்தை விட்டு அனுப்பின பின்பு ஆபிராமும் அவன் மனைவி சாராயும் அவனுக்கு உண்டான யாவும் மற்றும் லோத்தும் எகிப்தை விட்டு தென் திசையில் பிரயாணம் பண்ணி வந்தாங்க. ஆபிராமுக்கு அநேக மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானுமாய் இருந்தான். ஆபிராமுடனே இருந்த லோத்துக்கும் அநேக ஆடு மாடுகளும் கூடாரங்களும் இருந்துச்சு. அவர்களுடைய ஆஸ்தி அதிகமாக இருந்தனால அவர்கள் தங்கியிருந்த இடம் அவர்களுக்கு வசதி இல்லாமல் இருந்தது. இந்த சமயத்தில் ஆபிராமுடைய மேய்ப்பருக்கும் லோத்துடைய மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. அப்பொழுது ஆபிராம் லோத்தை பார்த்து, உனக்கும் எனக்கும் உன் மேய்ப்பருக்கும் என் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இப்பொழுது நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போவேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போவேன் என்றான். அப்பொழுது லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும் பொழுது யோர்தானுக்கு அருகான சமபூமி நீர்வளம் பொருந்தியிருக்க கண்டான். அந்த இடம் செழிப்பாக இருக்கிறத பார்த்த லோத் அந்த இடத்தை தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணம் பண்ணி சோதோமுக்கு நேரே கூடாரம் போட்டான். ஆபிராம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். இப்படி ஆபிராமும் லோத்தும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தார்கள். சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்களும் கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தாங்க. லோத் ஆபிராமை விட்டு பிரிந்த பின்பு கர்த்தர் ஆபிராமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கேயும் கிழக்கேயும் மேற்கேயும் நோக்கி பார். நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை எண்ணக்கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டுமோ அம்மட்டும் நடந்து திரி, அதை உனக்கு தருவேன் என்றார். பின்பு ஆபிராம் எப்ரோனில் இருக்கும் மம்ரே என்னும் இடத்துல குடியிருந்தான். அங்கே கர்த்தருக்குன்னு ஒரு பலிபீடத்தையும் கட்டினான். பின்பு லோத் இருக்கிற இடத்தின் ராஜாவோடும் அதை சுற்றியுள்ள இடத்தின் ராஜாக்களோடும் யுத்தம் ஏற்பட்டது. யுத்தத்தில் சோதோம் கொமோராவின் ராஜாக்கள் தோற்கடிக்கப்பட்டாங்க. யுத்தத்தில் சோதோம் கொமோரா ராஜாக்கள் தோத்தனால சோதோம் கொமோராவோட பொருட்கள், போஜன பதார்த்தங்கள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆபிரகாமின் சகோதரன் லோத் அங்கே இருந்தனால அவனையும் அவன் பொருட்களையும் கொண்டு போயிட்டாங்க. இப்படி யுத்தத்தில் தோத்தனால லோத்தை சிறை கொண்டு போன செய்தியை தப்பி ஓடின ஒருவன் ஆபிரகாமிடத்துல சொல்கிறான்.
இந்த செய்தியை அறிந்த ஆபிரகாம் தன்னுடனே இருந்த முன்னூற்று பதினெட்டு ஆட்களுக்கும் ஆயுதம் தரித்து தான் எனும் ஊர் மட்டும் அவர்களை தொடர்ந்து போய் குழுக்களாக பிரிந்து அவர்களை முறியடித்தாங்க. இப்படி ஆபிராம் அவன் ஆட்களின் உதவியோடு அவங்களை தோற்கடித்து அவங்க கொண்டு போன அனைத்து பொருட்களையும் திருப்பி கொண்டு வந்தான். அவர்கள் சிறையாக கொண்டு போன லோத்தையும் அவன் பொருட்களையும் திரும்பியும் மீட்டு கொண்டு வந்தான். சோதோமின் ராஜா ஆபிராமை நோக்கி, ஜனங்களை எனக்கு தாரும், பொருட்களை நீர் எடுத்துக்கொள்ளும் என்றான். அதற்கு ஆபிராம் சோதோமின் ராஜாவை பார்த்து, ஆபிராமை ஐஸ்வர்யவான் ஆக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு நான் ஒரு சரட்டையாகிலும் பாதரட்சியின் வாரையாகிலும் உமக்கு உண்டானவைகளில் யாதொன்றையும் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி, வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொல்லி தன் கையை உயர்த்தினான். வாலிபர் சாப்பிட்டது போக என்னுடனே வந்த ஆனேர், எஸ்கோல், மம்ரே எனும் புருஷருடைய பங்கு மாத்திரம் வரவேண்டும். இவர்கள் தங்கள் பங்கை எடுத்துக்கொள்ளட்டும். ஆனால் எனக்கோ யாதொரு பங்கும் வேண்டாம் என்று சொன்னான். இதுவே ஆபிரகாம் மற்றும் லோத் எதனால் பிரிந்தார்கள் என்றும் பிரிந்த பிறகு நடந்த காரியங்கள் பற்றிய வரலாறு. Thanks for வாட்சிங். God bless you all.